நாளைக்கு பொண்ணு பார்க்க வர சொல்லுங்க தம்பி. சரி சரி.
அம்மா. என்னம்மா?
நான் அத்தை பையன் பார்வ தான் லவ் பண்ணுறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அந்த கலிசட குடும்பத்தை தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு தான் அவனை ஊர் விட்டு ஊர் வந்து படிக்க வச்சிருக்கேன். திருப்பி திருப்பி சாக்கடையிலே போகணும்னு நினைக்கிறியா? உன்னை கோபுரத்துல வைக்கணும்னு நினைக்கிறேன், குப்பையில போகணும்னு நினைக்காத.
என்னால் அவன் இல்லாமல் இருக்க முடியாதும்மா.
என்னை விட உனக்கு அவன் தான் முக்கியமா தெரியறான்ல. உன்னை வளர்க்கறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், எல்லாம் மறந்துட்டில்ல? நான் செத்த பிறகு நீ போ, செத்து போமா. என்னைக்கு இருந்தாலும் சாக தானே போற, செத்துப்போ. நான் ஒவ்வொரு நாளும் சாகிறத பார்த்து நீ சாகிறதுக்கு இப்பவே செத்து போமா. நீ ஒரே நாள்ல செத்துருவமா. நான் ஒவ்வொரு நாளும் எனக்கு பிடிக்காத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு சாகணுமா? நீ என்னை கோபுரத்தில் வைக்கணும்னு நினைக்கிறேன். கோபுரத்துல இருந்து சந்தோஷமா இல்லைன்னா அது என்னம்மா? நான் உன்கிட்ட சொல்லாமல் அவனோட ஓடி போயிட்டேனாம்மா? உன்கிட்ட சொல்கிறேன்ல, நீ உன்னுடைய சண்டைக்காண்டி என் வாழ்க்கையை கெடுத்துறாதம்மா.